எல்லாருக்கும் வணக்கம். மார்கழி மாதம்னு சொன்னாலே அது பெருமாளுக்கு உரியது. அப்படிப்பட்ட மார்கழியில முக்கியமான நாள் வைகுண்ட ஏகாதசி. பெருமாள் பக்தர்களுக்கு வைகுண்ட ஏகாதசி ரொம்ப முக்கியமான திருநாள். அன்றைய தினம் விரதமிருந்து கண் விழித்து பெருமாளை தரிசனம் செய்யறது சிறப்பு. வைகுண்ட ஏகாதசி விழாவோட சிறப்பு என்ன? அதோட புராண கதை என்ன? வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும் ஏன் சொர்க்கவாசல் திறக்கப்படுறது? வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி அனுஷ்டிக்கிறது? விரத பலன்கள் என்ன? தமிழர்களுக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கும் என்ன சம்பந்தம்? திவ்ய தேசங்கள்ல வைகுண்ட ஏகாதசி எப்படி கொண்டாடுறாங்க? பூலோக வைகுண்டம் எது? அதோட சிறப்பு என்ன? இப்படியான கேள்விகளுக்கு இந்த வீடியோல பதில்களை தேடலாம். இந்துக்களோட முக்கியமான பண்டிகைகள்ல ஒன்றான வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷம் டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்னைக்கு வர்றது. பெருமாளுக்கு உகந்த மாதமான மார்கழியில வர்ற வளர்பிறை ஏகாதசி வளர்பிறை பதினொன்றாம் நாள் வைகுண்ட ஏகாதசியா கொண்டாடப்படுறது. ஏகாதசி விரதம் எப்படி வந்தது? மகாவிஷ்ணுவை வேண்டி வழிபடுற விரதங்கள்ல முதன்மையா இருக்கிறது ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை கொடுக்கும்னு புராணங்கள் சொல்றது. காயத்ரிக்கு ஈடான மந்திரம் இல்ல, தாய்க்கு சமமான தெய்வம் இல்ல, கங்கைக்கு ஈடான தீர்த்தம் இல்ல, அதே மாதிரி ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லைன்னு இந்த விரதத்தோட மகிமைய பத்தி அக்னி புராணம் சொல்றது. ஒவ்வொரு மாதமும் இரண்டு ஏகாதசிகள் வரும். வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, இப்படி ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசிகள் இருக்கு. இதுல மார்கழி வளர்பிறையில வர்ற ஏகாதசிய வைகுண்ட ஏகாதசியா கொண்டாடுறோம். இந்த வைகுண்ட ஏகாதசிய மோட்ச ஏகாதசின்னும் சொல்லுவாங்க. மனிதர்களுக்கு ஓராண்டுங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரம். இது மகாவிஷ்ணு துயிலில் இருந்து விழித்தெழுற மாதம். அதனாலதான் இந்த மாதத்துல வர்ற ஏகாதசிக்கு தனி சிறப்பு.
ஏகாதசி அப்படின்னா பதினோராம் நாள்னு அர்த்தம். ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒன்று. இந்த பதினொன்றையும் பெருமாளுடன் ஐக்கியப்படுத்தி தியானம் செய்யறது தான் ஏகாதசி விரதத்தோட தத்துவம். இப்படி உடலாலையும் உள்ளத்தாலையும் பெருமாளோட ஒன்றி உபவாசம் இருக்கிறதையே ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துறது. வைகுண்ட ஏகாதசியோட புராண கதைய பார்க்கலாம். முன்னொரு காலத்துல கிருதயுகத்துல முரன்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்ப கஷ்டப்படுத்துறான். அவன் செஞ்ச கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் போய் சிவபெருமான் கிட்ட முறையிட்டாங்க. சிவபெருமானோ அவங்கள திருமால் கிட்ட போய் அவங்க கஷ்டத்தை சொல்ல சொன்னார். அவங்களும் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கும் திருமால போய் பார்த்தாங்க. காக்கும் தெய்வமான அந்த கருணை கடவுள் தேவர்களோட சேர்ந்து அசுரன் முரணை எதிர்த்து போர் செஞ்சார். போரால களைப்படைஞ்ச திருமால் பத்ரிகாசிரமம்ங்கிற இடத்துல ஒரு குகையில பள்ளி கொண்டார். அந்த இடத்துக்கு திருமாலை தேடி வந்த முரண் பள்ளி கொண்டிருந்த திருமால கொல்ல நினைச்சு உடைவாள உருவுனான். அப்போ திருமால் உடல்ல இருந்து ஒரு பெண் தோன்றி முரணை அழித்தாள். இது நடந்ததுக்கு அப்புறம் கண் விழித்த திருமால் அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு ஏகாதசின்னு பேர் வச்சார். ஏகாதசியே, நீ தோன்றிய இந்த நாள்ல விரதம் இருந்து என்ன வழிபடுறவங்களுக்கு சகல செல்வங்களையும் அருளி முடிவுல வைகுண்ட பதவியையும் கொடுப்பேன்னு சொல்லி வரம் கொடுத்தார் திருமால். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்க வாசல், அதாவது பரமபத வாசல் திறக்கப்படுறது. வைகுண்ட ஏகாதசி நாள்ல மட்டும் ஏன் சொர்க்க வாசல் திறக்கிறாங்க? மற்ற நாட்கள்ல சொர்க்க வாசல் மூடி இருக்கிறது ஏன்? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்கு இல்லையா? அத பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். முன்னொரு காலத்துல பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைச்ச மகாவிஷ்ணு தன் காதுகள்ல இருந்து இரண்டு அசுரர்கள் மது கைடபர்கள்னு ரெண்டு பேரை வரவழைச்சார். அவங்க பிரம்மாவை கொல்ல போகும்போது அவங்கள தடுத்த மகாவிஷ்ணு, பிரம்மாவை விட்டுடுங்க, நீங்க கேக்குற வரத்தை கொடுக்கறேன்னு சொன்னார். அதுக்கு அந்த அசுரர்கள் மகாவிஷ்ணு கிட்ட நாங்க உங்களுக்கு வரம் கொடுக்கிறோம்னு சொன்னாங்க. மகாவிஷ்ணு அவங்க கிட்ட அவர் கையாலதான் அவங்க ரெண்டு பேரும் வதம் செய்யப்படணுங்கிற வரத்தை கேட்டார். அசுரர்களா இருந்தாலும் கொடுத்த வாக்க காப்பாத்தணுங்கிறதுக்காக அவங்களே அவங்கள சமாளிச்சுண்டு, பகவானே ஒரு வேண்டுதல், நீங்க ஒரு மாதம் எங்க கூட யுத்தம் செய்யணும், அதுக்கப்புறமா நாங்க சித்தி அடையணும்னு வேண்டுனாங்க. பகவானும் அப்படியே வரம் கொடுத்தார்.
யுத்தத்தோட முடிவுல பகவான் அவங்கள வீழ்த்தினார். பகவானோட மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் பகவானோட பரமபதத்துல அவங்க நித்திய வாசம் செய்யணுங்கிற வரத்தை கேட்டாங்க. மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு பரமபதத்தோட வடக்கு வாசலை, அதாவது சொர்க்க வாசலை திறந்து அதன் வழியா அசுரர்களை பரமபதத்துல சேர்த்துண்டார் பகவான். அசுரர்கள் அவங்களுக்கு கிடைச்ச இந்த பேரின்பத்தை எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைச்சு பகவான் கிட்ட, பகவானே, உங்களை ஆலயத்துல விக்கிரக வடிவத்துல பிரதிஷ்டை செஞ்சு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு ஒரு உற்சவமா கடைபிடிக்கணும். அன்னைக்கு ஆலயத்தோட சொர்க்கவாசல் வழியா எழுந்தருளும் உங்களை தரிசிக்கிறவங்களும் உங்களோட சொர்க்கவாசல் வழியா வெளியே வர்றவங்களும் மோட்சமடையணும். எங்களுக்கு செஞ்ச அனுகிரகத்தை எல்லாருக்கும் செய்யணுங்கிற வரத்தை கேட்டாங்க. பரம தயாளனாகிய பகவானும் அவங்க கேட்ட வரத்தை கொடுத்தார். இதனாலதான் பெருமாள் ஆலயங்கள்ல சொர்க்கவாசல் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு திறக்கிறாங்க. வைகுண்ட ஏகாதசி நாள்ல மோட்சத்துக்கு வழிகாட்டுறார் திருமால். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருக்கும் முறை என்ன? நாம இப்ப அவசர உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதமும் வர்ற ஏகாதசி தினங்கள்ல விரதம் இருக்கிறது நல்லது. அது முடியாதவங்க வைகுண்ட ஏகாதசி ஒரு நாளாவது விரதத்தை கடைபிடிக்கலாம். பெருமாளை நினைச்சு இந்த விரதம் இருக்க நினைக்கிறவங்க ஏகாதசிக்கு முந்தின நாளான தசமி அன்னைக்கு விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். அன்னைக்கு ஒரு வேளை சாப்பிடலாம். ஏகாதசி அன்னைக்கு முழு உபவாசம் இருக்கணும். ஏகாதசி அன்னைக்கு காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு பகவான் விஷ்ணுவை தியானம் பண்ணி வழிபாடு செய்யணும். அன்னைக்கு ஃபுல்லா எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கணும். வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க பூஜையில நேவேத்தியம் செஞ்ச பழங்களோ இல்ல டாக்டர்ஸ் அட்வைஸ் படி சாப்பிடலாம். பகல்ல தூங்காம இருந்து அன்னைக்கு உண்டான வேலைகளை செய்யலாம். ராத்திரி கண் விழிச்சு பகவானோட புகழ் பாடுற பக்தி பாடல்கள், பாசுரங்களை பாடி இறை சிந்தனையிலேயே இருக்கணும். பகவானோட நாமத்தை சொல்ற பாடல்கள், பஜனைகள் செய்யலாம். ஆன்மீக கதைகளை படிச்சு பாராயணம் செஞ்சு மனச ஒருமுகப்படுத்தலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை தரிசிக்க பக்தர்கள் தசமி அன்னைக்கும் ஏகாதசி முழுவதுமா விரதம் இருப்பாங்க. அதிகாலையில பரமபத வாசல் வழியா வர்ற பெருமாளை தரிசனம் பண்ணுனா மோட்சம் கிடைக்கும். ஏகாதசி விரதம் முடிந்த மறுநாள் துவாதசி அன்னைக்கு காலையிலேயே குளிச்சுட்டு திருமண் அல்லது திருநீர் இட்டுண்டு துளசியும் தீர்த்தமும் எடுத்துக்கணும்.
ரெண்டு நாட்கள் விரதம் இருக்கிற பக்தர்கள் துவாதசி அன்னைக்கு பாரணை செய்யணும். பாரணைனா விரதத்தை முடிக்கிற முறை. ஏகாதசி அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடாம விரதம் இருந்து ராத்திரியில கண் முழிச்சிருப்போம். அதனால வயிற்றுக்கு இதமான உணவுகளை சாப்பிடணும்னு நம்ம முன்னோர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க. குறிப்பா அகத்திக்கீரை, பரங்கிக்காய், நெல்லிக்காய், சுண்டக்காய் சேர்த்துக்கணும். ஆனா துவாதசி அன்னைக்கு ராத்திரி சாப்பிடக்கூடாது. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறதால நமக்கு கிடைக்கிற பலன்கள் என்ன? இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறதால நோயற்ற வாழ்க்கை, நீடித்த புகழ், குறைவற்ற செல்வம் எல்லாத்தையும் தாண்டி இறைவன் மோட்சத்தை கொடுப்பாருங்கிறது ஐதீகம். ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கிறதால கோபம், குரோதம், மாச்சரியங்கள் விலகி எண்ணங்கள் தூய்மையடையும். இந்த ஜென்மாவை நமக்கு கொடுத்த பரம்பொருளுக்கு நாம நன்றி செலுத்தும் விதமா இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னு தர்மசாஸ்திரம் சொல்றது. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கும் நம்ம தமிழர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு வித்திட்டவர்கள் நம்ம தமிழர்கள். நாதமுனிகள்ங்கிற ஆச்சாரியார், அதுக்கப்புறம் வந்த ஆளவந்தான் என்கிற யாமுனாச்சாரியார், அதுக்கப்புறம் வந்த மகான் ஸ்ரீ ராமானுஜர், அதற்கும் பின்னாடி வந்த ஆச்சாரியார் ஸ்ரீ வேதாந்த தேசிகர். இந்த ஆச்சாரியர்கள் எல்லாரும் நாலாயிர திவ்ய பிரபந்தம்ங்கிற இந்த பாசுரங்களுக்கும் பக்தர்களுக்கும் ஒரு சம்பந்தம் ஏற்படுத்த அத்தியன உற்சவம்னு ஏற்பாடு செஞ்சாங்க. இதன் மூலமா தமிழ் மொழிய ரொம்ப உயர்வான இடத்துல நம் முன்னோர்கள் இறை வழிபாட்டுக்காக வச்சிருந்தாங்க. மார்கழி மாதத்துல அதிகாலையில எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை வழிபடுறவங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும்னு புராணங்கள் சொல்றது. பூலோக வைகுண்டம் எது? அதோட சிறப்பு என்ன? பூலோக வைகுண்டம்னு பெருமாளோட பக்தர்களால போற்றப்படுற ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில்ல வைகுண்ட ஏகாதசி விழா ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படுறது. மார்கழி மாதத்துல மொத்தம் இருபத்தோரு நாட்கள் விழாவா இது கொண்டாடப்படுறது. வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய பத்து நாட்கள் பகல் பத்து அப்படின்னும் பிந்தைய பத்து நாட்களை இரா பத்துன்னு சொல்றோம். பகல் பத்து, இரா பத்து, வைகுண்ட ஏகாதசி இந்த மூன்று உற்சவங்களும் மார்கழியில நடக்கிறது ரொம்ப சிறப்பு. முதன் முதலா ஸ்ரீரங்கத்துலதான் பகல் பத்து, இரா பத்து உற்சவங்கள் ஆரம்பிச்சாங்க. ஸ்ரீரங்கத்துல வைகுண்ட ஏகாதசி உற்சவத்துக்காக பிரதமையில இருந்து தசமி வரை பத்து நாட்களும் பக்தர்கள் ஆழ்வார்கள் இயற்றிய பாசுரங்களை பாடுவாங்க. இந்த பத்து நாள் உற்சவம் அத்தியன உற்சவம்னு அழைக்கப்படுறது. இந்த உற்சவ நாட்கள்ல திருமால் அர்ஜுன மண்டபத்துக்கு எழுந்தருளி அரையர் சேவை, திருப்பாவை கோஷ்டி சேவையை ஏற்பார்.
தாளம், நடிப்பு, பாட்டு இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் அரையர் சேவை. பகல் பத்து உற்சவத்துல தினமும் இரண்டு முறை அரையர் சேவை நடக்கும். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை ராக தாளத்தோடு இசைக்கும் அரையர் சேவை கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்தாக இருக்கும். பத்தாம் நாள் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி சொர்க்கவாசல் திறக்கப்படுறது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிற பக்தர்கள் பெருமாள் நாமத்தையே சுவாசிச்சுண்டு உயிர் வாழும் பக்தர்கள் பரந்தாமன் வழிகாட்ட சொர்க்கவாசல் வழியாக இறைவனை தரிசிக்கிறாங்க. வேண்டியதை வேண்டியதற்கும் மேலே அருளும் ஸ்ரீ ரங்கனை வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தரிசித்தால் சொர்க்கம் நிச்சயம். வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த பத்து நாட்கள் உற்சவம் இரா பத்து உற்சவம்னு அழைக்கப்படுறது. எட்டாம் நாள் வேடுவர் பரி திருவிழா. இது தொண்ணூத்தாறு தத்துவங்கள்ல இருந்து விடுதலை பெற்றதை குறிக்கிறது. அன்று நம்பெருமாள் தங்க குதிரையில உலா வருவார். கடைசியா பத்தாம் நாள் நம்மாழ்வார் மோட்சம் நிகழ்ச்சியோட வைகுண்ட ஏகாதசி விழா முடியும். வைகுண்டம் எப்படி இருக்குங்கிறத பக்தர்களுக்கு ஒரு முன்னோட்டமா காட்டுறதுக்காக விரஜை நதிக்கு சமமா இருக்கக்கூடிய காவேரி, வைகுண்டத்துக்கு சமமா இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், மகாவிஷ்ணுவுக்கு சமமா இருக்கக்கூடிய ரங்கநாதர். வைகுண்டத்துக்கு நாம போகணும்னா இந்த ஏகாதசி விரதம் இருந்து பூலோக வைகுண்டம்னு அழைக்கப்படுற ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் பண்ணணும். தமிழகத்துல ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம் இந்த மூன்று திவ்ய தேசங்கள்ல மட்டும் வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி அரையர் சேவை நடக்கிறது. திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல வைகுண்ட ஏகாதசி பெருவிழா டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதியில இருந்து ஜனவரி ஒன்னாம் தேதி வரை பத்து நாட்கள் நடக்கும். பட்டுக்கு பேர் போன காஞ்சிபுரத்துல அத்திவரதர் திருக்கோவில்ல, திருநாராயணபுரம், இப்படி எல்லா திவ்ய தேசங்கள்லயும் வைகுண்ட ஏகாதசி விழா கோலாகலமா இருக்கும். பெருமைமிக்க இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நாமளும் கடைபிடிச்சு பெருமாளோட பரமபதத்தை மோட்சத்தை அடைவோம். ஓம் நமோ நாராயணா.